ஒரு ஒட்டகத்தை மேய்க்கும் அளவுக்கு கூட இவருக்கு திறமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூஷிக்கப்பட்டாங்க. பின்னால் மூமின்களின் தலைவராக ஹலீஃபாவாக அவர்கள் உயரக்கூடிய நேரத்தில் சில பல நேரங்களில் தன்னை நினைத்து அழுவார்கள். சில பல நேரங்களில் ரப்பு தனக்கு தந்த இந்த பெரும் வெகுமதியை நினைத்து நெக்குருகி போய் அழுவார்கள். ஒட்டகத்தின் சாணங்களை பொறுக்கிக் கொண்டிருந்த இந்த உமரை சமூகத்தின் மிகச்சிறந்த தலைவனாக உயர்த்திய ரப்பே, ஒட்டகத்தின் சாணங்களை பொறுக்கிக் கொண்டிருந்த இந்த உமரை அரசியல் சாசனங்களை எழுத வைத்த என் ரப்பே என்று ரபுல் ஆலமீனை புகழ்ந்து துதித்து அவனுக்கு சஜிதா செய்து அகமகிழ்ந்து தன்னுடைய நிலைக்காக, தன்னுடைய இந்த உயர்ந்த நிலைக்காக அல்லாவிற்கு பெரிதும் சுக்குர் செய்தவர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு. அந்த மாதிரி ஒரு சாதனையை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ தர வேண்டுமாயின் இந்த வசிஃபா ஒரு மிகச்சிறந்த காரணியாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, வாழ்க்கையில் நீங்கள் ஓதக்கூடிய ஔராது பட்டியல்களில் இந்த ஆயத்தையும் இடம்பெறச் செய்தீர்களேயானால் இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே மிகச்சிறந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, ஒரு சாதனையை நீங்கள் படைத்து இந்த உலகத்தில் வெளிச்ச புள்ளியாக ஆவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்கிறார். அது என்ன வசிஃபா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுடைய ரசூலின் மீது தரூதை மூணு மூணு முறை படித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதி முடித்துவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த ஒரு மூமினையுமே வீணானவனாக, இந்த உலகத்தில் ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாதவனாக படைக்கவில்லை. அவனுக்குள் சில நேரத்தில் படிப்பறிவை மேம்படுத்துகிறான். அப்படி இல்லை என்றால் ஆக்க அறிவை அல்லாஹ் மேம்படுத்துகிறான். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய, பார்த்த உடனே புரிந்து உணர்வு கொண்டு உடனடியாக அதை செய்து முடித்து விடக்கூடிய ஆற்றல், சக்தியை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லது வேறு வகையான திறமைகளை அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவனுக்குள் மேம்பட வைப்பான். படிப்பறிவு இல்லை என்றால் அவன் எதுக்குமே உபயோகம் இல்லை என்ற மனித சித்தாந்தங்களை எத்தனையோ மனிதர்கள் உடைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும் பெரும் முதலாளிகளுக்கு படிப்பறிவெல்லாம் கிடையாது. அனுபவ அனுபவ அறிவும் உழைப்பினுடைய மேம்பாடும் தான் அவர்களை இந்த அளவுக்கு உச்சாணியில் வைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் படித்தவன் புள்ள கை கட்டி அவங்கள்ட்ட நின்று வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு, சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படிப்பே இல்லாமல் அவர்களை உயர்த்தி விடுகிறார். அதனால் உயர்வுக்கும் படிப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உயர்வின் ஒரு காரணியாக படிப்பு இருக்கிறது, அவ்வளவுதான். அல்லாஹுடைய நாட்டமும் ரப்புடைய அருளும் இருந்தால் படிப்பறிவு இல்லாத ஒரு மாக்கானை கூட அல்லாஹு ரபுல் ஆலமீன் மக்கள் போற்றக்கூடிய மகேசனாக உயர்த்துகிறான். சகோதரர்களே, கண்ணியத்திற்குரிய ஹசரத் பிலால் ரலியல்லாஹு, கண்ணியத்திற்குரிய ஹசரத் உமர் ரலியல்லாஹு ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுடைய தந்தையால் அந்த அளவுக்கு ஏசி பேசி ஏளனம் செய்யப்பட்டாங்க, சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு ஒட்டகத்தை மேய்க்கும் அளவுக்கு கூட இவருக்கு திறமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூஷிக்கப்பட்டாங்க. பின்னால் மூமின்களின் தலைவராக ஹலீஃபாவாக அவர்கள் உயரக்கூடிய நேரத்தில் சில பல நேரங்களில் தன்னை நினைத்து அழுவார்கள். சில பல நேரங்களில் ரப்பு தனக்கு தந்த இந்த பெரும் வெகுமதியை நினைத்து நெக்குருகி போய் அழுவார்கள். ஒட்டகத்தின் சாணங்களை பொறுக்கிக் கொண்டிருந்த இந்த உமரை சமூகத்தின் மிகச்சிறந்த தலைவனாக உயர்த்திய ரப்பே, ஒட்டகத்தின் சாணங்களை பொறுக்கிக் கொண்டிருந்த இந்த உமரை அரசியல் சாசனங்களை எழுத வைத்த என் ரப்பே என்று ரபுல் ஆலமீனை புகழ்ந்து துதித்து அவனுக்கு சஜிதா செய்து அகமகிழ்ந்து தன்னுடைய நிலைக்காக, தன்னுடைய இந்த உயர்ந்த நிலைக்காக அல்லாஹ்விற்கு பெரிதும் சுக்ர் செய்தவர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு. அந்த மாதிரி ஒரு சாதனையை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ தர வேண்டுமாயின் இந்த வசிஃபா ஒரு மிகச்சிறந்த காரணியாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, வாழ்க்கையில் நீங்கள் ஓதக்கூடிய ஔராது பட்டியல்களில் இந்த ஆயத்தையும் இடம்பெறச் செய்தீர்களேயானால் இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே மிகச்சிறந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, ஒரு சாதனையை நீங்கள் படைத்து இந்த உலகத்தில் வெளிச்ச புள்ளியாக ஆவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்கிறான். அது என்ன வசிஃபா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுடைய ரசூலின் மீது தரூதை மூணு மூணு முறை படித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதி முடித்துவிட்டு ஃபஇன்ன ஹஸ்பகல்லாஹ் ஹுவல்லதி ஐயதக பினஸ்ரிஹி வபில் முஃமினீன். திரும்பவும் சொல்கிறேன், ஃபஇன்ன ஹஸ்பகல்லாஹ் ஹுவல்லதி ஐயதக பினஸ்ரி ஹுவல்லதி ஐயதக பினஸ்ரிஹி வபில் முஃமினீன். திரும்பவும் சொல்கிறேன், ஃபஇன்ன ஹஸ்பகல்லாஹ் ஹுவல்லதி ஐயதக பினஸ்ரிஹி வபில் முஃமினீன். அர்த்தத்தை பாருங்கள். ஃபஇன்ன ஹஸ்பகல்லாஹ், அல்லாஹ் உமக்கு போதும். ஹுவல்லதி ஐயதக பினஸ்ரிஹி வபில் முஃமினீன், அவன்தான் தன்னுடைய உதவியை கொண்டும் மூமீன்களுடைய உதவியை கொண்டும் உம்மை பலப்படுத்தினான். என்ன அற்புதமான வார்த்தை. எதிரிகள் குஃபார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏமாற்ற நினைத்த போது, அவர்களுக்கு சொல்லொண்ணாத துயரங்களை தர முனைந்த போது அல்லாவினால் தரப்பட்ட மிகச்சிறந்த ஆறுதல். அந்த ஆறுதல் உங்களுக்கு வசீஃபா. நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு எப்படி ஒரு பெரிய ஆப்ஷனுட்டியை தந்தானோ, சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆப்ஷனுட்டியை தந்தானோ, அதே போல உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கும் தர போதுமானவனாக இருக்கிறான். அன்பு நெஞ்சங்களே, மனம் தளராமல் ஓதுங்கள். ஒவ்வொரு நாளைக்கும் இந்த ஆயத்தை அல்ஹம்துலில்லாஹ் இருபத்தோரு முறை, எந்த காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்தாலோ, எந்த காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்தாலும், எக்ஸாமுக்கு பிள்ளைகளை அனுப்புறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆயத்தை ஓதிவிட்டு செல்ல சொல்லுங்கள். நிச்சய வெற்றி அல்லாஹ் தருவான். அவனுடைய உதவி, அவனுடைய மூமின்களுடைய உதவின்னும் போது எவ்வளோ பெரிய அற்புதமான வார்த்தை இது. அதனால் இந்த வசீஃபா வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதனை படைக்க துடிக்கின்ற ஒவ்வொரு நெஞ்சங்களுக்கும் மிகச்சிறந்த மோட்டிவேஷனாக இந்த வசனம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் நமக்கும் இந்த உலகத்தின் அரங்கத்தில் மிகச்சிறந்த சாதனை படைக்கவும், எல்லாவற்றை விட மேலாக மறுமை நாளில் என் ரப்பின் முன்னால் சாதனை படைத்த மக்களாக அவன் திருமுன் பரிசு பெறுவதற்கும் சொர்க்கத்தையும் அவன் ரிலாவையும் பெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை தேடி கண்டுபிடித்து உங்களுக்காக தந்த உங்கள் சகோதரன் எனக்காக துஆ செய்யுங்க. அதோடு கூடி அன்பு காணிக்கையாக கீழே தெரியக்கூடிய என்னுடைய புதிய சேனலுக்கும் முழு ஒத்துழைப்பை ஆதரவை தாருங்கள். இங்கு சொல்லப்படாத பல விஷயங்கள் அங்கே பரிமாறப்படுகின்றன. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.